ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம. அது ஸ்ரீமத் பகவத் கீதா. ஸ்ரீமத் பகவத் கீதை பதினொன்றாவது அத்தியாயம், விஸ்வரூப தரிசன யோகம். அர்ஜுனன் கேட்கிறான், என் மீது அருள் பூண்டு எனக்கிரங்கி ஆத்ம ஞானம் என்ற பரம ரகசியத்தை நீ எனக்கு உரைத்தது கேட்டு என் மயக்கம் தீர்ந்து போயிற்று. உயிர்களின் தோற்றத்தையும் அழிவையும் பற்றி விரிவுற கேட்டேன். தாமரையிதழ் போன்ற விழிகளையுடையோய், நின் கேடற்ற பெருமையையும் கேட்டேன். பரமேஸ்வரா, புருஷோத்தமா, நின்னை பற்றி நீ எனக்கு சொல்லியபடியே நின் ஈஸ்வர ரூபத்தை காண விரும்புகின்றேன். இறைவா, யோகேஸ்வரா, அதை நான் காணுதல் சாத்தியமென்று நீர் கருதுவாயெனில் எனக்கு நின் அழிவற்ற ஆத்மாவை காட்டுவீராக. அர்ஜுனன் இவ்வாறு கேட்டுக்கொண்டதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், அர்ஜுனா, பல நூறாகவும் பல்லாயிரமாகவும் வகை பல, நிறம் பல, அளவு பலவாகும் வகை என் திவ்ய ரூபங்களை பார் பார்த்தா. ஆதித்யர்களை பார், வசுக்களை பார், அசுவினி தேவரை பார், மருத்துக்களை பார். பாரதா, இதற்கு முன் நீ கண்டிராத பல ஆச்சரியங்களையும் என் உடலில் இப்பொழுது பார். அர்ஜுனா, இன்று இங்கே என் உடலில் சராசரமான உலகம் முழுவதும் ஒருங்கு நிற்பதை பார். இன்னும் வேறு நீ எதை காண விரும்பினாலும் அதை என்னுள் காண்பாயாக. ஆனால் உன்னுடைய இயற்கையான இக்கண்களால் என்னை காண முடியாது. எனவே உனக்கு ஞான கண் கொடுக்கிறேன். அதன் மூலமாக என்னுடைய ஈஸ்வர யோகத்தை நீ இப்போது காணலாம்.
சஞ்சயன் சொல்லுகிறார், அரசரே, இவ்வாறு உரைத்துவிட்டு பிறகு பெரிய யோகத் தலைவனாகிய ஹரி பார்த்தனுக்கு மிக உயர்ந்த தன் கடவுள் வடிவத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காண்பித்தார். அந்த வடிவம் பல வாய்களும் பல விழிகளும் உடையது, பல அற்புத காட்சிகள் உடையது, பல திவ்ய ஆபரணங்கள் பூண்டது, பல தெய்வீக படைகள் ஏந்தியது, திவ்ய மாலைகளும் ஆடைகளும் புனைந்தது, திவ்ய கந்தங்கள் பூசியது, எல்லா வியப்புக்களும் சான்றது, எல்லையற்றது, எங்கும் முகங்களையுடைய தேவரூபம். வானத்தில் ஒரே நேரத்தில் ஆயிரம் சூரியன்கள் எழுந்தாலும் அங்கு தோன்றும் ஒளியை அந்த மகாத்மாவின் ஒளிக்கு நிகராக கூறலாம். அங்கு பல பகுதிப்பட்டதாய் வையகம் முழுவதும் அந்த தேவதேவனுடைய சரீரத்தில் ஒருங்குற்று நிற்பதை அப்போது பாண்டவன் பார்த்தான். அப்பொழுது தனஞ்சயன் பெரும் வியப்பெய்தி மயிர் சிலிர்த்து அக்கடவுளை தலைமுடியால் வணங்கி கைகளை கூப்பிக்கொண்டு சொல்லுகிறார், தேவனே, நின் உடலில் எல்லா தேவர்களையும் காண்கிறேன், பூத வகைகளின் தொகுதிகளை காண்கிறேன், தாமரை மலரில் வீற்றிருக்கும் ஈசனாகிய பிரம்மனையும் எல்லா ரிஷிகளையும் தேவ சர்ப்பங்களையும் இங்கு காண்கின்றேன். பல தோளும் பல வயிறும் பல வாயும் பல விழிகளுமுடைய எல்லையற்ற வடிவிலே நினை எங்கனும் காண்கின்றேன். எல்லாவற்றுக்கும் ஈசனே, எல்லாம் தன் வடிவாக கொண்டவனே, உனக்கு முடிவேனும் இடையேனும் காண்கிலேன். மகுடமும் தண்டும் வளையமும் தரித்தாய், ஒளி திரளாகி யாங்கனும் ஒளிர்வாய், தழல்படு தீயும் ஞாயிறும் போல அளவிடற்கு அரியதாக நினை காண்கின்றேன்.
அழிவிலாய், அறிதற்குரியவற்றில் மிகவும் சிறந்தவர் நீர். வையத்தின் உயர் தனி உறையுளாவாய், கேடிலாய், என்றும் இயல் அறத்தினை காப்பாய். சனாதன புருஷன் நீர் என கண்டு கொண்டேன். ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லாய், வரம்பிலா விரலினை, கணக்கிலா தோளினை, ஞாயிறும் திங்களும் நயனமாக் கொண்டனை, எரியுங் கனல் போல் இயலும் முகத்தினை ஒளியால் முழுமையுலகையும் கொளுத்துவாய். இங்ஙனம் உன்னை நான் காண்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் நடுவேயுள்ள இடைவெளியும் எல்லா திசைகளும் நின்னால் நிரப்புற்றிருக்கின்றன. உன்னுடைய அற்புதமும் உக்கிரமுமான இவ்வடிவத்தைக் கண்டு மூன்று உலகங்களும் சோர்வெய்துகின்றன. இந்த வானவர் கூட்டமெல்லாம் நின்னுள்ளே புகுகின்றது. சிலர் அச்சமெய்தி நின்னை கைகூப்பி புகழ்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் நின்னை வன்மையுடைய புகழுரைகள் சொல்லி புகழ்கின்றனர். ருத்திரர், ஆதித்யர், வசுக்கள், சாத்தியர், விசுவதேவர், அசுவினி தேவர், மருத்துக்கள், உஷ்மபர், கந்தர்வர், யக்ஷர், அசுரர், சித்தர் இவர்கள் எல்லோரும் நின்னை வியப்புடன் நோக்குகின்றனர். பெருந்தோளாய், பல வாய்களும் விழிகளும் பல கைகளும் பல கால்களும் பல வயிறுகளும் பல பயங்கரமான பற்களும் உடைய நின் பெருவடிவை கண்டு உலகங்கள் நடுங்குகின்றன. யானும் அங்ஙனமே. வானை தீண்டுவது, தழல்வது, பல வர்ணங்களுடையது, திறந்த வாய்களும் கனல்கின்ற விழிகளும் உடையது இளைய நின் வடிவத்தைக் கண்டு விஷ்ணுவே எனக்கு நிலை கொள்ளவில்லை, யான் அமைதி காணவில்லை. அஞ்சு தரும் பற்களையுடைத்தாய், ஊழி தீ போன்ற நின் முகங்களை கண்ட அளவிலே எனக்கு திசைகள் தெரியவில்லை, அமைதி தோன்றவில்லை. தேவர்களின் தலைவனே, வையகத்துக்கு உறைவிடம் ஆவாய் நீர், எனக்கு அருள் செய்க.
இந்த திருதராஷ்டிரனின் மக்கள் எல்லாரும் மற்ற அரச கூட்டத்தார்களுடன் நின்னுள்ளே புகுகின்றனர். பீஷ்மரும் துரோணரும் சூதன் மகனாகிய இந்த கர்ணனும் நம் பக்கத்து முக்கிய வீரர்களும் கொடிய பற்களையுடைய பயங்கரமான நின் வாய்களில் விரைவுற்று வீழ்கின்றனர். சிலர் நின் பல் இடைகளில் அகப்பட்டு பொடிப்பட்ட தலையினராக காணப்படுகின்றனர். பல ஆறுகளின் வெள்ளங்கள் கடலையே நோக்கி வந்து வீழ்வது போல் இந்த நரலோக வீரர் நின் சுடர்கின்ற வாய்களில் வந்து வீழ்கின்றனர். விளக்கு பூச்சிகள் மிகவும் விரைவுடன் எய்தி எரிகின்ற விளக்கில் வீழ்ந்து நாசமுறுதல் போலே உலகங்கள் மிகவும் விரைவுடன் நின் வாய்களில் வந்து விழுந்து நாசமடைகின்றன. கனல்கின்ற நின் வாய்களால் எப்புறத்தும் எல்லா உலகங்களையும் நீர் தீண்டுகின்றீர். விஷ்ணுவே, நின் உக்கிரமான சுடர்கள் கதிர்களால் வையம் முழுவதையும் நிரப்பி சுடுகின்றன. உக்கிர ரூபம் தரித்த நீர் யார்? எனக்கு உரைத்திடுக. தேவர்களில் சிறந்தாய் நின்னை வணங்குகின்றேன். அருள் புரிவீராக. ஆதியாகிய உம்மை அறிய விரும்புகின்றேன். இங்கு எனது தொழிலை அறிகிலேன். ஸ்ரீ பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, உலகத்தை அழிக்க தலைப்பட்ட காலமே நான். மனிதர்களை இங்கு கொல்ல தொடங்கியுள்ளேன். இங்கு இரு தரத்து படைகளில் நிற்கும் போர் வீரர்கள் அனைவரும் உன்னைத் தவிர வேறு யாரும் மிஞ்ச மாட்டார்கள். ஆதலால் நீ எழுந்து நில், புகழ் எய்து, பகைவரை வென்று செழிய ராஜ்யத்தை ஆள். நான் இவர்களை ஏற்கனவே கொன்றாகிவிட்டது. இடக்கை வீரா, நீ வெளிக்காரணமாக மட்டுமே நின்று தொழில் செய்.
துரோணரையும் பீஷ்மரனையும் ஜெயத்ரதனையும் கர்ணனையும் மற்ற யுத்த வீரர்களும் நான் ஏற்கனவே கொன்றாகிவிட்டது. நீ அவர்களை கொல், அஞ்சாதே, போர் செய், செருக்களத்தில் நின் பகைவரை வெல்வாய். சஞ்சயன் சொல்லுகிறார். கேசவன் சொல்லிய இவ்வார்த்தைகளை கேட்டு பார்த்தன் மெய் நடுக்கத்துடன் அஞ்சலி புரிந்தான். மீண்டும் கண்ணனை நமஸ்காரம் செய்து அச்சத்துடன் வாய் குழறி கிருஷ்ணரை வணங்கி சொல்லுகிறான். அர்ஜுனா சொல்லுகிறான், ரிஷிகேசா, உன் பெருங்கீர்த்தியில் உலகம் களிப்பதும் இன்புறுவதும் பொருந்தும். ராட்சதர் அச்சமுற்று திசைகளில் மறைகிறார்கள். சித்தர் கூட்டத்தினர் அனைவரும் நின்னை வணங்குகின்றார்கள். மகாத்மாவே, நின்னை எங்ஙனம் அவர்கள் வணங்காதிருப்பார்கள்? ஏனெனில் நீ ஆதி கர்த்தா, பிரம்மனிலும் சிறந்தாய். அனந்தா, தேவேசா, வையத்தின் உறைவிடமே நீர். நீர் அழிவற்ற பரம்பொருள். நீர் சத், அசத்தும் நீர். நீர் அவற்றை கடந்த பிரம்மம். நீர் ஆதிதேவன், தொல்லோன் நீர். இந்த அகிலத்தின் பரம நிலையம் நீர். அறிவோன் நீர். அறியப்படு பொருளும் நீர். பரமபதம் நீர். அனந்த ரூபா, நீர் இவ்வுலகினுள் பரந்து கிடக்கின்றீர். நீர் வாயு, யமன், அக்னி, வருணன், சந்திரன், முப்பாட்டனாகிய பிரம்மன் நீர். உன்னை ஆயிரம் முறை கும்பிடுகின்றேன். மீண்டும் மீண்டும் உமக்கு நமோ நம. உம்மை முன்புறத்தே வணங்குகின்றேன். உம்மை பின்புறத்தே வணங்குகின்றேன். எல்லாமாவாய் உம்மை எப்புறத்தும் வணங்குகின்றேன். நீர் எல்லையற்ற வீரியமுடையாய், அளவற்ற வலிமையுடையாய், சர்வத்திலும் நிலைத்திருக்கிறாய். ஆதலால் நீர் சர்வன்.
இப்படிப்பட்ட நின் பெருமைகளை அறியாமல் நின்னை தோழன் என்று கருதி துடிப்புற்று ஏ கிருஷ்ணா, ஏ யாதவா, ஏ தோழா என்று தவறுதலாலேனும் அன்பாலேனும் நான் இதற்கு முன் உங்களை சொல்லியிருப்பதையும் விளையாட்டிலும் படுக்கையிலும் இருப்பிலும் உணவருந்தும் நேரத்திலும் அல்லது தனிமை எடுத்தேனும் அன்றி மற்றவர் முன்னே எனினும் நான் உமக்கு வேடிக்கையாக செய்திருக்கும் அவமதிப்புகளையும் பொறுக்கும்படி வேண்டுகின்றேன் அளவற்றோய். சராசரமாகிய இவ்வுலகத்துக்கு நீர் தந்தையாவீர். இவ்வுலகத்தால் தொழத்தக்கனை மிகவும் சிறந்த குரு நீர். உமக்கு நிகர் யாரும் இல்லை. இவ்வாறிருக்க உமக்கு மேல் வேறு யாவர் உளர்? மூன்று உலகங்களிலும் ஒப்பற்ற பெருமர் உடையவரே. ஆதலால் நான் என் உடல் வணங்கி நின்பால் அருள் கேட்கின்றேன். கிருஷ்ணா, வேண்டுதற்குரியாய், ஒரு மகனை அவனது தந்தை போலும், ஒரு தோழனை அவனது தோழன் போலும், அன்பனை அன்பன் போலும் நீர் என்னை பொறுத்தருள வேண்டும். இதற்கு முன் காணாததை இன்று கண்டு மகிழ்ச்சியுறுகிறேன். எனினும் என் மனம் அச்சத்தால் சோர்வடைகின்றது. தேவா, எனக்கு நின் முன்னை வடிவத்தை காட்டுவீராக. தேவேசா, ஜகத்தின் நிலையமே, எனக்கு அருள் புரிவீராக. முன்பு போலவே கிரீடமும் தண்டும் கையில் சக்கரமுமாக நின்னை காண விரும்புகின்றேன். அகில மூர்த்தியே, ஆயிரம் தோளாய், முன்னை நாற்றோள் வடிவினை எய்துக. அர்ஜுனன் இவ்வாறு கேட்டுக்கொண்டதும் ஸ்ரீ பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, யான் அருள் கொண்டு எனது ஆத்ம யோகத்தால் என்னுடைய பரவடிவை நினக்கு காண்பித்தேன்.
ஒளிமயமாய் அனைத்துமாய் எல்லையற்றதாய் ஆதியுமாகிய இவ்வடிவத்தை இதற்கு முன் உன்னைத் தவிர வேறு யாரும் கண்டது இல்லை. வேதங்களாலும் வேள்வியாலும் கல்விகளாலும் தானங்களாலும் கிரியைகளாலும் மனித உலகத்தில் என்னை இவ்வடிவத்தில் உன்னையன்றி வேறு யாராலும் பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட என் கோர வடிவத்தை கண்டு நீ கலங்காதே, மயங்காதே. அச்சம் நீங்கி இன்புற்ற மனத்துடன் எனது முன்னை வடிவத்தை நீ இப்பொழுது பார். சஞ்சயன் சொல்லுகிறார். இங்கனம் வாசுதேவன் அர்ஜுனனிடம் கூறி மீண்டும் தன் பழைய வடிவத்தை காட்டினார். அந்த மகாத்மா மறுபடியும் தன் இனிய வடிவம் எய்தி அச்சமுற்றிருந்த பார்த்தனை ஆறுதல் கொள்ளச் செய்தார். அர்ஜுனன் சொல்லுகிறான், ஜனார்த்தனா, நினது தன்மை பொருந்திய இம்மானிட வடிவத்தை கண்டு இப்போது யான் அமைதியுற்றேன். என் உணர்வு மீண்டது. இயற்கை நிலை எய்தினேன். ஸ்ரீ பகவான் சொல்லுகிறார், காண்பதற்கு அரிய என் வடிவத்தை இங்கு நீ கண்டனை. தேவர்கள் கூட இவ்வடிவத்தை காண எப்பொழுதும் விரும்பி நிற்கின்றார்கள். என்னை நீ இவ்வாறு கண்டபடி வேதங்களாலும் தவத்தாலும் தானத்தாலும் வேள்வியாலும் என்னை காணுதல் இயலாது. பிறிது இடம் செல்லாத பக்தியால் மட்டுமே என்னை இவ்விதமாக அறிதலும் உள்ளபடி என்னை காணுதலும் என் உள்ளே புகுதலும் இயலும். என் தொழில் செய்வான், என்னை தலை கொண்டோன், என்னுடைய அடியான், பற்றெல்லாம் இற்றான், எவ்வுயிரிடத்தும் பகைமை இலாதான் யாவன் பாண்டவா, அவன் என்னை எய்துவான்.
ஓம் தத் சத். பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத் கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் விஸ்வரூப தரிசன யோகம் என பெயர் படைத்த பதினொன்றாம் அத்தியாயம் நிறைவுற்றது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.